நீரிழிவு நோயாளிகளுக்கு அடிக்கடி பாத பிரச்சனைகள் ஏற்படுவது ஏன்? நீரிழிவு நோயாளிகளுக்கு பெரும்பாலும் கால் பிரச்சனைகள் உள்ளன. ஏனென்றால் நீரிழிவு நமக்கு தொடுதல் அல்லது உணர்வை தரும் நரம்புகளை சேதப்படுத்துகிறது. நம் பாதங்கள் பொதுவாக பாதிக்கப்படும் உடலின் முதல் பகுதிகளில் ஒன்றாகும். எனவே நீரிழிவு நோயாளிகள் பெரும்பாலும் தங்கள் கால்களால் உணரும் திறனை இழக்கிறார்கள். இதன் பொருள் என்னவென்றால், அவர்கள் தங்கள் கால்களை வெட்டினாலும் அல்லது அவர்களின் கால்களை எரித்தாலும் அல்லது அவர்களின் கால்களை எந்த வகையிலும் காயப்படுத்தினாலும் அவர்கள் உணரமாட்டார்கள். அந்த காயங்களில் ஒன்று தொற்று நோயாக மாறும்போது அவர்கள் பெரும்பாலும் உணரவில்லை. இது மிகவும் கடுமையான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு தொற்று ஏற்பட்ட காயத்தின் காரணமாக கால் விரல்கள் துண்டிக்கப்படுவது, பாதங்கள் துண்டிக்கப்படுவது அல்லது அரை கால் துண்டிக்கப்படுவது அசாதாரணமானது அல்ல. ஒரு கடுமையான தொற்று ஒரு நபரின் உயிருக்கும் அச்சுறுத்தலாக இருக்கும், குறிப்பாக அந்த நபருக்கு மோசமாக கட்டுப்படுத்தப்பட்ட நீரிழிவு நோய் இருக்கும்போது. துரதிர்ஷ்டவசமாக பலர் தங்கள் கால்களை சரியாக பராமரிக்காததால் இந்த வழியில் ஊனமுற்றவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த காரணத்திற்காக நீரிழிவு நோயால் கண்டறியப்பட்ட எவருக்கும் பின்வரும் ஆலோசனையை வழங்க விரும்புகிறோம். முதலில் உங்கள் கால்களை தவறாமல் பரிசோதிக்கவும். உங்கள் கால் விரல்களுக்கு இடையில் மற்றும் உங்கள் உள்ளங்கால்களில் கவனமாக பார்ப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் உள்ளங்கால்களை பார்ப்பது கடினம் என்றால் ஒரு சிறிய கண்ணாடியை பயன்படுத்தவும் அல்லது உங்களுக்கு உதவ ஒரு குடும்ப உறுப்பினர் அல்லது நண்பரிடம் கேளுங்கள். ஏதேனும் வெட்டுக்கள், விரிசல்கள் அல்லது ஏதேனும் சோளங்கள் இருக்கிறதா என்று பாருங்கள். நீங்கள் ஏதேனும் கண்டால் அவற்றை முடிந்தவரை சுத்தமாகவும் உலர்ந்ததாகவும் வைத்திருப்பது முக்கியம். இரண்டாவதாக, உங்கள் கால் விரல் நகங்கள் கவனமாக ஒழுங்கமைப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் அவை உங்கள் தோலில் வெட்டப்படாது. மூன்றாவதாக, உங்கள் சருமத்தை வெட்டாத அல்லது இரத்த ஓட்டத்தை எந்த வகையிலும் கட்டுப்படுத்தாத வசதியான காலணிகளை பயன்படுத்த முயற்சிக்கவும். மேலும் வசதியான தளர்வான சாக்ஸ் பயன்படுத்த முயற்சிக்கவும். நான்காவதாக, வெறுங்காலுடன் எங்கும் நடக்க வேண்டாம். குறிப்பாக காங்கிரீட் அல்லது சூரியன் போன்ற வெப்பமான மேற்பரப்புகளில் நடக்க வேண்டாம். ஐந்தாவதாக, உங்கள் கால்களில் காய்ப்புகள் இருந்தால் அவற்றை நீங்களே அகற்ற முயற்சிக்காதீர்கள். அவ்வாறு செய்தால் அவர்களுக்கு தொற்று ஏற்பட வாய்ப்புள்ளது. அதற்கு பதிலாக ஒரு சுகாதார நிபுணரை பார்க்க முயற்சிக்கவும். ஆறாவதாக, உங்கள் காலில் பாதிக்கப்பட்ட காயம் இருக்கலாம் என்று நீங்கள் நினைத்தால் விரைவில் ஒரு சுகாதார நிபுணரை பார்க்க முயற்சிக்கவும்.
தோலை சுற்றி சிவத்தல், சீழ் மற்றும் அதிகரித்த வலி ஆகியவை நோய் தொற்றின் அறிகுறிகளாகும். இந்த விதிகளை நீங்கள் பின்பற்றினால் பல நீரிழிவு நோயாளிகளின் வாழ்க்கையை பாதித்த உறுப்பு நீக்கம் மற்றும் இயலாமையின் கடுமையான விளைவுகளை நீங்கள் தவிர்க்க வாய்ப்புள்ளது.